இன்ஷா அல்லாஹ்.
குர்ஆனில் கூறப்படும் சுலைமான் நபியின் வரலாறை சொல்ல போறேன். தொடர்ந்து கேளுங்க. இது பகுதி டூ. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நிச்சயமாக அத்தேசத்தவர்களை ஒரு பெண் ஆட்சி புரிவதை நான் கண்டேன். இன்னும் அவளும் அவளுடைய சமூகத்தார்களும் அல்லாஹ்வையன்றி சூரியனுக்கு ஸ்கது செய்வதை நான் கண்டேன். அவர்களுடைய இத்தவறான செயல்களை அவர்களுக்கு ஷைத்தான் அழகாக காண்பித்து அவர்களை நேரான வழியிலிருந்து தடுத்துள்ளான். ஆகவே அவர்கள் நேர்வழி பெறவில்லை. வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை வெளியாக்குகிறவனும் நீங்கள் மறைப்பதையும் நீங்கள் வெளியாக்குவதையும் அறிபவனும் அல்லாஹ்வுக்கு அவர்கள் சுஜூது செய்து வணங்க வேண்டாமா? அல்லாஹ் அவனையன்றி வணக்கத்திற்குரிய நாயன் வேறு இல்லை. அவன் மகத்தான அர்ஷுக்கு உரிய இறைவன் என்று ஹுதுஹுது கூறிற்று. அதற்கு சுலைமான், நீ உண்மை கூறுகிறாயா அல்லது பொய்யர்களில் நீ இருக்கிறாயா என்பதை நாம் விரைவிலேயே கண்டு கொள்வோம் என்று கூறினார்.
They worship the sun instead of the
என்னுடைய இந்த கடிதத்தை கொண்டு செல், அவர்களிடம் இதை போட்டுவிடு. பின்னர் அவர்களை விட்டு பின்வாங்கி அவர்கள் என்ன முடிவு செய் என்பதை கவனி என்று கூறினார். அவ்வாறே ஹுதுஹுது செய்ததும் அரசி சொன்னாள், பிரமுகர்களே, மிக்க கண்ணியமுள்ள ஒரு கடிதம் என்னிடம் போடப்பட்டுள்ளது. நிச்சயமாக இது சுலைமானிடமிருந்து வந்துள்ளது. இன்னும் நிச்சயமாக இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று துவங்கி இருக்கிறது. இன்ஷாஅல்லாஹ் மிகுதி நாளை.